எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, அண்ணோட்டு பாப்பாவுக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் தான். ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணுறோம். அதுக்கான திங்ஸ் எல்லாம் இங்கே இருக்குது. இந்த கொஞ்சம் கொஞ்சம் தான் பழம் இதெல்லாம் வாங்கியிருக்கோம். இதை வச்சு தான் இன்றைக்கி பாப்பாவுக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் வச்சுருக்கோம். பாப்பா புது ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு படுத்திருக்காங்க. இந்த ட்ரெஸ்ஸு எப்படி இருந்தது அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
நல்லா பாக்குது.
நல்லா எடுறா நீ என்ன?
மேட்சிங் புடவையெல்லாம் போட்டு
கலர்தான் பாக்குறாங்கப்பா, நாங்கெல்லாம் பார்க்கல.
ஒட்ட வாக்கு
நிறைய வாக்குடு பையன் எடுத்து கொடு. அப்பதான் கொடுக்கும்.
குத்திக்கிட்டு
பெரிய ஆளு வாயில
ஒண்ணு கூடாது, கண்ணில் ஊத்திக்கோ.
கொஞ்ச நேரம் நோட்டு
பாத்துட்டு வரேன்.
14ஆம் காப்பு, 15ஆம் காப்பு, 16ஆம் காப்பு. முடிச்சு கொடுக்காதான்னு சொல்லி.
முன்னாடி
அப்படியே அப்புறம் என்ன செய்யணும்?
தங்கச்சி மருமகன் கொடுக்க சொன்னாங்க.
நிறைய நகையெல்லாம் போட்டு நிறைய கொண்டாந்து போட்டு எவனா இருந்தாலும்
எவனா இருந்தாலும்
எவனா இருந்தாலும்
வேண்டாம், காலமணி அக்கா போட்டு கட்டிக்கலாம்.
சரி, அப்புறம் கட்டிக்கலாம். அதை சொல்லி போட்டுக்கலாம்.
சரி,
எடுத்து போடுங்க, ஆள் கொண்டு எடுத்து போடுங்க.
ராஜேந்திரா கொடுங்க.
வேப்படம் காப்பு தான் போட்டுருக்கு, வைக்கலாம் போடுங்க.
மாற்றி
கையை அடிச்சுக்கிட்டு
நீ சொல்லுடாமா, ஒரு கிராமே 10ஆம் அது அவன் சொன்னது பத்தது சரிதான்.
அதை காலைல
ஆ
இது இப்போ 2 கிராம்.
ம்
எத்தனை நேரம் கிடந்தா போதும்.
அது சரிதான்.
வேப்படம் அப்பளம் வந்துடும்.
ம்
அத்தாரம்
சரி, அம்மா போட சொல்லு.
ரெண்டு பேரும் போடுங்களா?
ம் சரி, சரி, போடுங்கள.
இது போடுறதில்ல. அந்த காலில் ஒரு கொலுசு எடுத்து போடு. காரணம்
அதான் கொலுசு கூட கிடக்கும், திட்டமாக இருக்கு. கொலுசு திட்டமாக விழாது, கொலுசு விழாது, திட்டமாக இருக்கு. இந்த விடுமா டைட்டாக போட்டு
கொஞ்சம் இந்த பக்கம் நசுக்கி விடுங்க பெரியம்மா. அப்படி ரெண்டு பக்கமும்.
இல்லை, குட்டி காலை திருப்புங்க.
அவ்வளோதான்.
ஆவலாம் ஆவலாம், அது ஒன்றும் இல்லை. ஆவலாம் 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 ஆவலாம்.
ஆசைப்பட்டதெல்லாம் போடணும்ல.
செக்க.
இது போடணும்லக்கா.
அருணாவுடைய அதை கொண்டாங்க.
இந்த வழி போட்டுருங்க.
ஆ.
இருந்து கிடக்கா.
உங்க ஆத்தா முடியலன்ட்டு அவ்வளோ வர்றதுக்கு.
உடம்பு சரியில்லையா?
இருக்குதான் மேய்க்காது. போட்டோதான் இதான் இன்னைக்கு 16 முட்டை இன்னைக்கு.
சொல்லியாச்சுல. துவரங்க காரங்க கருப்பு.
அடுத்தது சொல்லுங்க, ஒரு 3 பேர் சொல்லுங்க. சின்னது வாயின்னு சொல்ல.
சொல்லுங்க.
ஆ சொல்லுங்க. தோரகா தோரகா.
அப்புறம் என்ன தூக்கணும்லக்கா? அதெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது.
தூக்கி மூணு இடத்துல வைங்க.
நிறைய
அழகுமாவா என்ன சத்தம் போட்டுட்டா தூக்கி வைக்க முடியல அவளை.
மூணு இடத்துல வச்சா போதும்ல?
அங்க அங்க வைக்க அவசரம்.
சிரிப்பா இருக்கிறா, சிரிப்பா இருக்கு.
மூட்டு போடுமா பெரிய மாட்டாமா பாரு.
இந்தாங்க. படிக்கணும்ல அப்புறம் தூக்குங்கக்கா. படிக்கணும்னா சின்ன வேலையா வச்சா அப்புறம்.
வாசம் நிறைஞ்சவள, ஊடு நிறைஞ்சவள, கொல்லை நிறைஞ்சவள, எல்லாம் நிறைஞ்சவள.
ஆ போனேன்.
இவன் அப்படிதானே கிடந்தா?
பவுனு நிறைஞ்சவள, பணம் நிறைஞ்சவள.
இவன் ரொம்ப மதாகமா. ரொம்ப நைஸா இருந்தான். பெரிய பையன் தான் நல்லா அழுத்தமா இருந்தான்.
யாருக்கு கேக்குது?
இந்த முடியாக்கா.
தூக்கி தூக்கி.
தூக்கு.
அது பெரியமா
இன்னும் ஒரு ஒண்ணு
தூக்கு, தங்கச்சி நீனு தூக்கு. வா.
பெரியப்பா தூக்கு. அப்பா 3 பேர் தூக்குறோம்.
அவங்க நாங்க கூட இப்படிதான் வழக்கா வைக்க.
அந்த ஒரு இடத்துல வச்சு சொல்றோம். ஆ.
சிரிக்கிறதா
அது அவங்க இவ்வளோ திரும்ப பெரியவளா இருக்கு. அதான்
எங்க கூரையை கட்டி கொண்டாங்க.
தங்கச்சி தூக்கல.
3 பேர் தூக்கு.
ஊரெல்லாம் பக்கத்து கேட்டோம்னா
அந்த வீட்டுக்கு வா. அந்த வீட்டுக்கு வரல.
பால் எடுத்து ஒரு சொட்டு கொடுத்தா அந்த கந்து மேலெல்லாம்
சும்மா கையால தொட்டு வை.
கையால நாக்கில் தொட்டு வைக்க.
அதான் போ. என்னடா கையெல்லாம்
அந்த பாலை அப்படியே தலையில அரைச்சி ஒரு பொட்டு ஒண்ணு வைங்க. நல்ல பொட்டு ஒண்ணு வைப்போம்.
நீ போக்க.
இந்த கீழ்பட்டில நான் வச்சாலக்கா. அப்படி தூக்கி விட்டு ஒரு பொட்டை வச்சு அவன் நெத்தியில கொண்டு
பேரை சொல்லுன்னு நான் காதுல 3 வாட்டி சொல்லணும்.
தோரகா தோரகா 3 வாட்டி சொல்லணுமா?
ம்.
சொல்லி விட்டு நல்லா வேகமா.
எல்லாரும் சொன்னானே பேரை.
சொல்லுங்க, அது செவனேன்னு சிரிச்சிட்டு கிடக்கு.
நல்லா சிரிக்குது. அவங்க தூக்குனா உள்ள அவ்வளோ சிரிக்குது.
அது செவனேன்னு சிரிச்சிட்டு கிடக்கு.
இது விளக்கு எடுத்து விளக்கு
விளக்கெல்லாம் கொண்டு இருக்கா?
எடுத்தாண்டாச்சு. விளக்கு ஏற்றி வச்சு கொண்டு போடுமா?
ஆ, தூக்கி கொண்டு போடு. தேங்காய் பஞ்சு உடச்சா தேங்காய்லாம்
ஆ சரி.
பூரா வாங்கி ஊத்தி எனக்கு இது வரைக்கும் வந்துடும்.
இப்போ பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் நல்லா முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே சாப்பிட்டாங்க. சாப்பாடு வந்து நாங்கள் கேசரி செஞ்சுருந்தோம். அப்புறம் வந்து பொங்கல் செஞ்சுருந்தோம். அப்புறம் இட்லி, அதுக்கு வந்து சட்னி, கார சட்னி, தேங்காய் சட்னி, பொடி, சாம்பார் இதெல்லாம் செஞ்சுருந்தோம். எல்லோரும் சாப்பிட்டுட்டாங்க. சாப்பிட்டுட்டு அவங்க வந்தவங்களாம் கிளம்பிட்டாங்க. ஏன்னா நிறைய பேருக்கு சொல்லலை. சும்மா சிம்பிளாக செய்வோம் அப்படின்ட்டு செஞ்சோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.